அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பாட்டிலுக்கு பத்து ரூபாய். தமிழ்நாடு முழுக்க டாஸ்மாக் கடைகளில் ஏப்ரல் முதல் வருது அதிரடி திட்டம். ஸோ இதை பற்றி நம்ம வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு முழுவதும் டாஸ்மாக் கடைகளில் மது பாட்டில்களை வாங்கி செல்லும் குடிமகன்கள் மலைப்பகுதிகளில், காடுகளில், சாலை ஓரங்களில் வீசி செல்வது நடக்கிறது. இதனால் வனவிலங்குகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. இதை தடுக்க உயர்நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி தமிழகம் முழுவதும் காலி பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்துக்கு டாஸ்மாக் நிறுவனம் டெண்டர் கோரியிருக்கிறது. இந்த திட்டம் ஏப்ரல் மாதத்துக்குள் நடைமுறைக்கு வர இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. டாஸ்மாக் மது கடைகளில் தினமும் சராசரியாக நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு மது விற்பனை நடைபெறும். வார இறுதி நாட்களில் இருநூறு கோடிக்கும் பண்டிகை காலங்களில் இருநூத்தி ஐம்பது கோடிக்கும் மது விற்பனை நடைபெறுவதாக கூறப்படுகிறது. தினந்தோறும் எழுபது லட்சம் மது பாட்டில்கள் டாஸ்மாக் கடைகளில் விற்பனையாகி வருவதாக கூறப்படுகிறது. இந்த மது பாட்டில்கள் குடிமகன்கள் மலைவாசல் தலங்கள், வனப்பகுதியில், காடுகளை வீசி செல்வதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக கால்நடைகளும் வனவிலங்குகளும் பாதிக்கப்படுகின்றன. இந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் வருகிற ஏப்ரல் மாதத்துக்குள் காலி மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டத்தை செயல்படுத்தும் நடவடிக்கையில் டாஸ்மாக் நிர்வாகம் இறங்கியுள்ளது. பத்து ரூபாய் கூடுதல் வசூல். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது கூடுதலாக பத்து ரூபாய் வசூலிக்கப்பட்டு பாட்டிலை திரும்ப ஒப்படைக்கும் போது இந்த தொகை திரும்ப வழங்கப்படும். டெண்டர் எடுக்கும் நிறுவனம் இந்த காலி பாட்டில்களை மறுசுழற்சி செய்து மது மதுபான தயாரிப்பு நிறுவனங்களுக்கு வழங்க உள்ளன. அதே.